ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ட்ரோ எதுவும் எடுக்க முடியலை. இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை மார்க்கெட்டுக்கு போனது, தைப்பூசத்துக்கு முதல் நாள். ப்ரக்கோலி, அப்புறம் ஸ்வீட் கார்னு, வெண்டைக்காய், வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் பழத்தில் ட்ராகன் ஃப்ரூட்டும் நெல்லிக்காய், ஆரஞ்சு, கொய்யாப்பழம் இதுதான் வாங்கியிருந்தோம். ஏன்னா மறுநாள் தைப்பூசங்கிறனால. ப்ரக்கோலியுமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக. இது தைப்பூசத்து அன்னைக்கு காலையில் சூப்பராக வீட்டில் பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி சாமியுமே நல்லா சூப்பராக கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறமே பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்குமே நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோஸ் வந்து பெருசாக எதுவும் எடுக்கலை, ஆல்ரெடி போட்டிருப்போம் நம்ம அந்த கோயிலுக்கு போனது. வீட்டில் உள்ள பழத்தை வச்சு தான் சாமியுமே கும்பிட்டு முடித்தாச்சு. அன்னைக்கு நைட்டு படத்துக்குமே எல்லோரும் போயிருந்தோம் ஃபேமிலியோட. என்ன படம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எல்லோரும் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டே இருக்கோம். இது நைட்டு ஒரு பத்தே முக்காலுக்கு மேலே தான் படம் ஸ்டார்ட்டு. நைட் ஷோக்கு தான் போயிருந்தோம் எல்லோரும் ஃபேமிலியோட. எவ்வளோ கத்துறாங்க நீங்களே பாருங்கள். படம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு சூப்பராக. அதுவுமே பார்த்துட்டு நைட்டு ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. இது பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அண்ணா வீட்டில் திருவிழான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் மச்சானும் கிளம்பியாச்சு கோயிலுக்கு. காலையிலே குளிச்சுட்டு. இது ஆர்மி ஏரியா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நடந்து போயிட்டுருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இது நாகதேவதை கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே வெறும் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சுற்றி வர பாம்பு தான் இருக்கும். அது வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ஆர்மி ஏரியா, அதுக்கு தேவைப்படுற மாட்டு வண்டி அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஆர்மியில் என்னென்ன யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரிலாம் செஞ்சுருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா திருவிழாவுக்குமே போயாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு ஹைதராபாத்லேயும். இதுதான் நான் சொன்ன நாகதேவதை கோயில். இது கோயிலுக்கு உள்ளே எடுக்கலை, கோயிலுக்கு வெளியே எடுத்தது தான். கோயிலுக்கு உள்ளே சுற்றியுமே இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. இது கோலம் யாரோ போகும்போது அழிச்சிட்டாங்க. இது நான் கோலம் போட்டேன், அத்தை மேலே கலர்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து வடை சுடுறதுக்காக மாவை ஆட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கத்து பூஜை சாமான்லாம் விளக்கிட்டு வந்தாச்சு. இது சாமி கும்பிட்றதுக்கு வச்சது ஈவினிங். இது பார்த்திங்கன்னா வடை சுடும்போது எடுத்தது. எனக்கு அவ்வளோவா வராது, ஏதோ வடை மாதிரி ஷேப்பில் இருக்கும், அவ்வளோதான். வடையுமே சுட்டு சாயந்தரமும் ஒரு தடவை சாமி சூப்பராக கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு நாலு நாள் வீடியோவை இதிலே போட்டாச்சு. Thanks for வாட்சிங்.